ஓம் நம சிவாய நம ஓம் ஆத்ம சர்க்குருவே சரணம், குருவே சரணம், குருவின் திருவடிகளே சரணம், அன்பே சிவம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் 18 சித்தர்களே போற்றி, 51 மகான்களே போற்றி, 63 நாயன்மார்களே போற்றி, கோடான கோடி 12 ஆழ்வார்களே போற்றி, கோடான கோடி ஜீவசமாதியில் என்றும் பிரபாவரம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்த புருஷர்களே, மகரிஷிகளே, தவயோகிகளே போற்றி போற்றி என்று போற்றி அம்மையப்பனின் திருப்பாதங்களை போற்றி சமர்ப்பிக்கும் இந்த பதிவு யாவதென்றால், சீனா படையெடுக்க போகும் வடநாடுகளில் நான்காம் போர் வருவதை பற்றி ஒரு முக்கிய குறிப்பு ஐயா எனக்கு உணர்த்தி உள்ளார். அதை நான் அமர்நாத்தில் இருந்த போதே ஒரு கூடாரத்தில் இருந்து, அதாவது டென்ட்டிலிருந்தே அந்த பதிவு இட்டிருப்பேன். அந்த பதிவு சரியாக மக்களுக்கு போய் சேராவிட்டா இருந்தாலும் இது திருவண்ணாமலையில் வந்த பிறகு போட்ட பதிவு. இன்று 21/8/2024 இன்று புதன்கிழமை. இன்னைக்கு என்ன உணர்த்திருக்கார் ஐயா என்றால், அமர்நாத்தில் நான் இருந்து அங்க உடல்நிலை சரியில்லாமல் அங்கு இருக்கும் அந்த உணவு எனக்கு ஒற்றுக்கொள்ளாமல், உடம்பு ஏற்றுக்கொள்ளாமல், எந்த உணவினையும் எடுத்துக்கொள்ளாமல் 40 நாட்கள் வட மாநிலத்திலே, அதாவது அமர்நாத், கேதார்நாத், வைஷ்ணவி தேவி என்று கார்த்திக ஈஸ்வரர் என்கிற அற்புதம் நிறைந்த பல சிவனாலயங்களுக்கு சென்று அங்கு ஐயா எனக்கு அமர்நாத்தில் உணர்த்தியது தான். அமர்நாத்தில் நான் அங்க ஒரு டென்ட்டில் குளிர் தாங்க முடியாமல் தங்கியிருந்த இடத்திலே ஐயா இதை பற்றி எனக்கு உணர்த்தினார். இந்த 8வது மாதத்திலே அமர்நாத்துடைய கடைசி யாத்திரை ஆகஸ்ட் 19ஆம் தேதி முடிகிறது என்று சொல்லியிருந்தார்கள். அந்த 19ஆம் தேதி முடிந்து 2 நாட்களாகிறது. இந்த யாத்திரை முடிந்தவுடன் சீனா மீண்டும் அங்கு தீவிரவாதத்தை ஊடுருவி எடுத்து நான்காம் போர் நடப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. இங்கு அப்பாவி மக்களும் உயிரிழக்கப் போகிறார்கள். அப்படி என்ற குணத்தில் எனக்கு அந்த உணர்வை உணர்த்தினார் பரம்பொருள் அமர்நாத் பனிலிங்கம். அந்த பதிவை நான் அமர்நாத்தில் இருக்கும் போதே பதிவிட்டிருப்பேன். அது யூடியூப் ஃபுட்டேஜில் சரிவரையாக என்னுடைய பதிவை ஏற்காமல் இருந்தால் 21/8/2024 புதன்கிழமை மீண்டும் இந்த பதிவினை பதிவிறக்கம் செய்துள்ளேன். என் அன்பு ஆத்ம சொந்தங்களே, பரம்பொருள் ஈரேழு லோகத்துக்கு ஆட்சி செய்கிற எம்பெருமான் அமர்நாத் பயணத்தில் இருக்கும் போதே, அமர்நாத்தில் நான் அமர்ந்திருந்த போதே இந்த பதிவிறக்கம் செய்ய சொல்லியிருந்தார். நான் வேற ஒரு மொபைலில் அந்த பதிவிறக்கம் செய்தேன். அதில் எனக்கு யூடியூப் இல்லை, இதற்கு ஷேர் பண்ண வரவும் இல்லை. காரணம் எனக்கு புரியவில்லை. மீண்டும் இந்த பதிவிறக்கம் இன்று செய்து கொண்டிருக்கிறேன். இந்த 2024 முடிகிறதுக்குள்ளேயே நான்காம் போர் ஊடுருவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போரிலே பல அப்பாவிகளும் உயிரிழக்கப் போகிறார்கள் என்பதை உணர்த்துகிறேன். முடிந்த அளவுக்கு அந்த அமர்நாத்தில் அமர்ந்திருக்கும் அப்பன் ஈசன், இந்த அக்னி ஸ்தலத்தில் எழுந்தருளி ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அண்ணாமலையார், இவர்கள் நினைத்தால் அந்த போரை தடுத்து நிறுத்தலாம். அதற்கான பிராச்சித்தம் கண்டிப்பா எனக்கு இருக்கிறது. அதை நிற்குவதற்காகவும் அதை நிற்க வைப்பதற்காகவும் அந்த போர் நடக்காமல் இருப்பதற்காகவும் நான் பிரார்த்தனைகள் செய்து யாகங்கள் நடத்தி கொண்டு வருகிறேன். வருகிற அமாவாசை அன்றும் பெரிய ஒரு யாகத்தை நடத்தப் போகிறேன். வருகிற அமாவாசை அன்றும் சிறப்பான ஒரு யாக பூஜையை நடத்தி இந்த நான்காம் போரிலிருந்து அப்பாவி மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்கான சிறப்பான யாக நடக்க பெற உள்ளது. அதனால் என் அன்பு ஆத்ம சொந்தங்கள், முடிந்த அளவுக்கு உங்களால் முடிந்த உலக போரிலிருந்து ஏதோ ஒரு உயிர் நம்மனால் காப்பாற்ற முடியும், அதற்கு நானும் உறுதுணையாக இருந்தேன் என்று நினைப்பவர்கள் யாகத்துக்கான நெய், பூ, பழம், அரிசி, எண்ணெய், இந்த கலப்பட குச்சிகள் 108 குச்சிகள், ஊதபத்தி, சாம்பிராணி, வஸ்ரா, இப்படி உங்களால் முடிந்ததை ஒரு சிறிய காணிக்கையாக கொடுக்க வேண்டும் என்று மனதார கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கும் பிரச்சனையும் கண்டிப்பாக அந்த யாக வேள்வி பூஜை நடக்கும் போதே அதுவும் உங்களுக்கு பூர்த்தி அடையும் என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக் கொள்கிறேன். இதற்கு உதவி செய்ய மனமில்லாதவர்கள் உங்களுக்கு எந்த தேவதை இஷ்டமோ அந்த தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்து இந்த உலக போரில் நடக்க வர இருக்கும் இந்த யுத்தத்தில் அப்பாவி மக்கள் மீண்டு வரணும், அவர்களுக்கு எந்த ஒரு இடையுறுதியும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று பிறருக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். என் அன்பாத்ம சொந்தங்களே, நான் என்று என்னை உணர்ந்தனோ அன்றிருந்து உலக மக்களுக்காகவே என்னை அர்ப்பணித்து விட்டேன். பொதுநலத்திற்காக என் சொந்த வாழ்க்கையே அர்ப்பணித்து விட்டு கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரையிலும் இருசக்கர வாகனத்திலே சென்று வர வேண்டும். அதுவும் ஒத்தையிலே. இந்த யூடியூப் சேனல்கள் போடுவார்கள், ஆன்மீக ரீதியாக ஆன்மீகத்தில் இருக்கிறேன், ஆசிரமம் கட்டியிருக்கிறேன், நான் பல நன்மைகள் செய்து கொண்டு இருக்கிறேன் என்று கூறுபவர்கள்லாம் சுமார் ஒரு 10-20 பேர் அவர்களுக்கு அடியாட்களாகவும் அவர்களுக்கு பாதுகாவலராகவும் அடியர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் நான் இதுவரைக்கும் ஒரு அடியரையும் எனக்கு என்று நான் ஏற்படுத்தி கொள்ளவில்லை. காரணம், அவரவர்கள் குடும்பத்தை அவர்கள் பார்த்து கொண்டு இல்லறத்தில் இருந்தே நல்லறத்தை தேட வேண்டும். யாரும் என்னிடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு ஆன்மீகத்தில் பொட்டையும் கொட்டையும் போட்டுக்கொண்டு உதராட்சம் எண்ணிக்கொண்டு இருப்பது அல்ல இறைவனை வணங்குவது. இருக்கும் இடத்திலிருந்தே 4 பேரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதே அற்புதமான ஆன்மீகம். நம்மளால் முடிந்த நாம ஏதோ ஒரு உயிரை காக்கணும் என்பதற்காக அவர்கள் வீட்டிலே அவருக்கு பிடித்த இஷ்ட தெய்வங்களை நினைத்து பிரார்த்தனை செய்து வர இருக்கும் இந்த 4ஆம் போரிலிருந்து நாம் அந்த மக்களை காப்பாற்றுவதற்கு பிரயோஜனப்படுவோம். எங்கேயோ நடக்குது நமக்கென்ன என்று இருக்காமல் உங்கள் அனைவருக்காக நான் எப்படி பாடுபடுகிறேனோ அப்படி உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது ஒரு 5 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்க. 2030 எல்லாம் உலகம் முழுமையாக அழிய போகிறது. அதற்கான அறிகுறிகள் ஏப்ரல் மாதத்திலும் இல்லாத, ஏப்ரல் மே மாதத்திலும் இல்லாத கோடை வெப்ப தாக்குதல் இப்போ அதிகரித்து கொண்டிருக்கிறது. மத்தியான வேளையில் 10 மணிக்கு மேலேயே நீங்கள் தார் சாலையில் செல்லும்போது கால் கொப்பளம் போட்டு விடுகிறது, வேர்த்து கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் அழிவுக்கு அறிகுறிகள். அன்பு ஆத்ம சொந்தங்களே, தானம் செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், பெத்த தாய் தகப்பனை மதியுங்கள், கட்டிய கணவனுக்கு மரியாதை கொடுங்கள், மனைவியுடைய தேவைகள் பூர்த்தி செய்யுங்கள், பசித்தவருக்கு அறுசுவையான உணவு கொடுங்க, சுத்தரிக்கப்பட்ட தண்ணீர் கொடுங்க, தானம் செய்ய முன்வாங்க. பல பிரச்சனைகளிலிருந்து நம்மையும் காத்து கொண்டு நம்ம சுற்றியுள்ளவர்களையும் காக்க செய்து வெளியே நடக்க இருக்கும் அபாயங்களிலிருந்தும் மக்களை காக்க நாம் ஏதாவது ஒரு உதவியாக இருப்போம் என்பதை இவ்வேளையில சொல்லி முடிக்கிறேன். நாளை இதேபோல் ஒரு நல்ல அப்பன் ஈசன் கொடுக்கும் தகவலுடன் உங்களை சந்திக்க இருக்கும் ஆத்ம சித்தர் நாகம்மா. நமச்சிவாயா. அன்பே சிவம், மனமே ஆசான். பணிவு ரொம்ப முக்கியம். நாம் எவ்வளோ உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் நமக்கு கீழே இருப்பவர்களை பார்த்து எகத்தாளமாக நாம் பேசுவதோ பார்ப்பதை தடுத்து கொள்ளுவோம், மாற்றிக்கொள்ளுவோம் அந்த எண்ணங்களை. நமச்சிவாயம். நான் இதை ஏன் சொல்ல வந்தேன்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றார்கள். பஞ்சபூதங்கள் தான் கடவுள். கடவுள் எந்த ஆலயத்திலும் அமர்ந்து கொண்டில்லை. உனக்குள்ளே இருக்கும் இறைவனை தேடு. நீ எதை கெட்டது செய்கிறாரோ அது சாத்தானை சாருகிறது. நீ எதை நல்லது செய்கிறாயோ அது இறைவனை சாருகிறது. உன் வீட்டில் இருக்கும் தாய் பார்வதி, தந்தை சிவன், இவர்களுக்கு உணவளிக்காமல் நீங்கள் காணாத கோயில்களுக்கு செல்லலாம் என்று செல்கிறீர்கள். எப்படியாப்பட்ட ஒரு கொள்கையை கடைப்பிடித்து கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரி சண்டாளர்களை எல்லாம் வைத்து பார்க்கும்போது நாத்திகவாதிகளுக்கு பயங்கரமான கொண்டாட்டம். ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம் என்பதை போல இப்படியாப்பட்ட நாய்களும் இருக்கிறார்கள். அவன் ஒரு வாகனத்தை ஓட்டி பிழப்பு நடத்துபவன். அங்கே நின்று அவனும் அந்த அன்னத்தை இரு கைகளால் ஏந்தி சாப்பிட்றான். அப்போ அவன் எங்கேருந்து வந்தான்னு தெரியாது. அவன் சொல்கிறானே, கேட்டவொடனே கொடுத்துட்டீங்கன்றீங்க, இவங்கெல்லாம் எதை கேட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி கொடுத்தாங்கன்னு எகத்தாளமாக பேசுகிறான். அப்போது இவன் வந்து ஒரு 7 கிலோமீட்டர் தாண்டி வரான். அங்கெல்லாம் கிடைக்காத சாப்பாடு ஏன் இங்கே கிடைச்சது? இங்கே அந்த உணவு மேலே அந்த பேர் இருந்தது, அந்த அரிசி மேலே. இதை உணராத ஜென்மங்கள் இன்னும் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது திருவண்ணாமலையில். இதனால தான் அன்பு ஆத்மா சொந்தங்களே, உலகம் அழிய போகிறது என்பதற்கான அறிகுறி 2038 இது நடக்க போகிறது. 2024 ஒரு பேரழிவு வர உள்ளது என்பதையும் நான் பதிவாக போட்டிருக்கேன். சீனா ரொம்ப மும்முரமாக இருக்குது 4ஆம் போர் நடத்த. அதை பற்றி 3 மாதத்துக்கு முன்னே ஒரு பதிவு போட்டிருந்தேன். இது கூடிய விரைவில் நடக்க போகிறது. சென்னை இருக்கும் இடமே தெரியாமல் கடல் அன்னை உள்வாங்க போகிறாள். இதையெல்லாம் பதிவாக போட்டிருக்கேன். அலாட்சியப்படுத்தாமல் நீங்கள் இருக்கும் இடத்திலேயே என் மண், நான் பிறந்த ஊர், என் சொந்த பந்தம், என் அக்கம் பக்கத்தினார், என் தெருவு, என் ஊர், என் நாடு என்று ஒருவரை ஒதுக்காமல் வாழ்வதே சிறப்பான வாழ்க்கை என்று தான் ஒவ்வொரு மார்க்கத்தில் இருக்கும் ஒவ்வொரு மார்க்க தலைவர்களும் இதுதான் கூறுகிறார்கள். எந்த மார்க்கமும் அடுத்தவனை கிடத்துவிடு, அடுத்தவன் பொருள் மேல் ஆசைப்படு, உன் பெத்த தாய் தகப்பனை வதம் செய், கட்டிய மனைவியை ரோட்ல விடு, குழந்தைங்களை பிச்சை எடுக்க சொல்லுன்னு எந்த மார்க்கமும் சொல்லுவதில்லை. மார்க்கம் அனைத்தும் போதிக்கிறது ஒரே போதனை, இருப்பதை பகிர்ந்து சாப்பிடு, ஆணவம் வேண்டாம், இல்லாதவனை கீழ்மையா பார்ப்பதை விடு, உயர்ந்தவன் தாழ்வான், தாழ்வன் உயர்வான் என்பதுதான் முன்னோர்களின் வார்த்தை. அதுபோல் நீ ஒரு நிலையில் இருந்தால் அந்த நிலை உனக்கு சொந்தமில்லை. இதனால தான் நாகூர் ஹனிபா கூறினார், உலகம் இறைவனின் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்குமிடம், இதுவல்ல உனக்கு உரிய இடம், அங்கே இருக்குது வேற இடம்னாரு. இதையெல்லாம் நினைத்து வாழ்ந்தாக்கா சண்டை சச்சரவு, ஜாதி சண்டை, கொலை கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் இல்லாமல் இருக்கும்.
இந்த வர பேரழிவிலிருந்து கூட நாமளும் மீந்து நம்முடைய தெருவு மக்களையும் மீட்டி நாம் பிறந்த மண்ணையும் காத்து இந்த உலக மக்களுக்கும் நாம் ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம். இதெல்லாம் இல்லாத சண்டாளர்கள் இருக்கும் இடம் நாசனமாக தான் போகும் என்று இந்த பதிவை முடிக்கிறேன். என் அன்பு ஆத்ம சொந்தங்களே, அடுத்த பதிவில் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆத்ம சித்தர் நாகம்மா. நமச்சிவாய. அன்பே சிவம், மனமே ஆசான்.